ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் இட்லிக்கு நம்மளை கேட்காமலேயே வடை வைக்கிற மாதிரி தான் கடவுள் நமக்கு கொடுக்குற பிரச்சனைகளும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டால் மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை, மகிழ்ச்சி நம்மை தேடி வரும். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஒரு எண்பத்தி ஆறாயிரம் கூட ஒரு நானூறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதில் ஒரு பத்து ரூபாய் யாரோ ஒருத்தர் திருடிட்டாங்க. ஐயோ என் பத்து ரூபாய் போச்சே, யாரோ திருடிட்டாங்களே அப்படின்னு அழுது புலம்பிக்கிட்டு மீதி இருக்க எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ப்ளஸ் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாவை எரிஞ்சிட்டு திருடு போன அந்த பத்து ரூபாவை நோக்கி தான் உங்கள் பயணம் போயிட்டு இருக்குமா? இல்லை பத்து ரூபாய் போனால் போட்டோம் அப்படின்னு வேற வேலையை பார்க்க போவீங்களா? எது சரி? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்ட மொத்தம் எண்பத்தி ஆறாயிரம் கூட ஒரு நானூறு நொடிகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு பத்து நொடி யாரோ உங்க மனசை புண்படுத்திட்டாங்க அப்படின்றதுக்காக மீதி இருக்க நொடிகள் எல்லாத்தையுமே வீணாக்கிட்டு நெகட்டிவ் எண்ணங்களோட இருக்காதீங்க. வாழ்க்கை ரொம்ப பெருசுங்க, என்ஜாய் பண்ணுங்க. உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. உன்னை பற்றி உன் பின்னால் பேசுபவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. அவர்கள் உன் முன் நின்று பேசுவதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள். உன்னை நேரடியாக எதிர்க்க தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன்னை பற்றிய பொய் வதந்திகள். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது, கடந்து போயிட்டே இருக்கணும். வடகம் காய போடும்போது விரட்டப்பட்ட காகம் இறந்தவர்களுக்கு படையல் போடும்போது விரும்பி அழைக்கப்படுகிறது. புரிந்து கொள், தேவைப்பட்டால் நீ தேடப்படுவாய். உன் அன்பையும் உண்மையையும் புரிந்து கொள்ளாத யாரிடமும் அதை நிரூபிக்க போராடாதே. அங்கே அவமானப்படுவது நீ அல்ல, நீ செலுத்திய பரிசுத்தமான அன்பு. அன்பில்லாத இடத்தில் சிறிய குறைகள் பெரிதாகி விடுகிறது. அன்பானவர் இதயத்தில் பெரிய குறைகள் கூட மன்னிக்கப்படுகிறது. அன்பு என்றாலே அழகுதான், பாசம் என்றாலே மகிழ்ச்சிதான். இரண்டும் கிடைத்தால் வாழ்க்கை சிறப்புத்தான். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.